மாடுங்கிறது ஒரு தெய்வம் தாங்க.
ம்.
ஒரு தெய்வமா அதை நினைச்சு நம்ம டெய்லியும் காலையில எந்திரிச்சு வழங்குனோம்னா மாட்டுக்கு என்ன ஏதுன்னு நல்லா குறை நிறைவு எதுவா இருந்தாலும் மாட்டை திருப்திப்படுத்திட்டுனா அது நமக்கு நல்லா சம்பாரிச்சு கொடுங்க.
ம். ம். சரிங்க.
பால் நல்லா கறக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஏனோ தானோன்னு விட்டுட்டோம்னா அது பால் கறக்காது.
அதாவது கொ- வாங்கி கொண்டு வெட்டா வழியில கட்டிடக்கூடாது.
சும்மா ஏனோ தானோன்னு கட்டக்கூடாதுங்கண்ணா.
ஆ.
வெயில் நேரத்துல மாடு ஷெட்டுக்குள்ள இருக்கணும், வெயில்ல விடக்கூடாது.
ஓகே. ம்.
கரெக்டா பராமரிக்கணுங்கண்ணா. தேவையானதுக்கு த- தேவைகள் அப்ப தீனி தாலி டைமுக்கு டைமுக்கு அதுக்கு வந்து தீனி இல்லைங்காம போட்டுக்கிட்டே இருக்கணுங்கண்ணா.
ஓகேங்க.
ம்.
ம்.
Thoothukudi கிளைமேட்டு, திருநெல்வேலி, தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த ஏரியா உங்க ஏரியா கிளைமேட்டுக்கு வந்து அடாப்டேஷன் ஆகிற மாதிரி மாடு ரெண்டு மாடு இப்போ செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம். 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 வணக்கண்ணா. ஆனா காலையிலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு வந்தாச்சு.
ஆமாங்க,
காலையிலே ஒரு மூணு கஸ்டமர் பக்கமா வந்துட்டு போயிட்டாங்க.
கண்டிப்பாங்க.
லாஸ்டா ஒரு கஸ்டமர் வந்து மாடு வாங்கிட்டும் போயிட்டாங்க.
ஆமாங்கண்ணா,
நம்ம யாருக்குன்னு இது மூணாவது வாரம் முடிச்சு நாலாவது வாரம் உள்ள வந்திருக்கோம்.
கண்டிப்பாங்க,
அஹ் மூணு வாரம் சேல்ஸுமே ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
மாடோட விற்பனை வந்து வாரம் ஃபுல்லாவே நடந்துட்டு இருக்குது இப்போ நமக்கு.
கண்டிப்பாண்ணா.
இந்த வாரம் விற்பனையெல்லாம் எப்படி முடிஞ்சிருச்சா இல்ல மாடு எதுவும் எக்ஸ்ட்ரா இருக்காங்க?
அண்ணா இந்த வாரம் ஒரு இருபத்தஞ்சு மாடு நம்ம ஃபார்ம்ல இருக்குங்கண்ணா.
சரிங்க.
ஒரு அஞ்சு மாடு சேல் ஆயிருக்கு. இன்னொரு இருபது மாடு லைஃப் ஸ்டாக் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே. இப்ப லைஃப் ஸ்டாக் மாடை பார்க்க போறோம்.
ஆமாங்கண்ணா,
கையில வந்து பிடிச்சிருக்கிற மாடு பாத்தீங்கன்னா எப்பவுமே அண்ணனோட குவாலிட்டி Hf அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஒரு டாப் குவாலிட்டியில பிரம்மாண்டமான மாடா இருக்கு.
ஆமாங்க, ஆமா. ரெண்டு டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா. ஒரு மொட்டையில ஒண்ணு, கொம்புல ஒண்ணு.
சரிங்க. இந்த ம்.
ஹெவி சைஸான மாடுங்க. டாப் குவாலிட்டியில பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குண்ணா. ரெண்டு மாடு ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
என்னங்க நாற்பத்தஞ்சுன்னு சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா, ஒரு நாளைக்கு ஹெவி சைஸான மாடுன்னா கண்ணு போறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
சரிங்க. ஓகே.
இன்னும் மாடு பண்ணைக்கு தேவைப்படுறவங்க அஹ், நம்ம டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
ஆ. கண்டிப்பாங்க. இந்த மாடோட குவாலிட்டி இதோட அம்சம் என்னங்க?
ஆனா இந்த மாடோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்க.
ஓகே.
ரெண்டாம் நீத்து மாடான மாடுங்க. ஒரு மாடு வந்து கொம்பு டைப்பு, ஒரு மாடு மொட்டை டைப்புங்கண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க.
சுழி சுத்தங்க.
ம்.
ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
ம்.
கறவை திறன் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாடு ஒன்று ஆவரேஜ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்குங்க.
ஓகேங்க.
அது ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் குறையில்லாம கறக்குங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம யாரையுமே குறிப்பிட்டு சொல்றது இல்ல.
கண்டிப்பாங்க.
அதாவது இந்த பால் வந்து கறவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கறவை சொல்றோம், அவங்க ஒரு கறவை வந்து கறக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த கறவை திறனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் நீங்க எதுவும் சந்திச்சிருக்கிறீங்களா? இல்லைன்னா கொடுத்த கஸ்டமர் வந்து இது நெகட்டிவா இருக்கு அப்படின்னு உங்கள்கிட்ட எதுவும் சொல்லியிருக்காங்களா? எப்படி?
அண்ணா இப்போ கறவை திறன் நம்ம சொல்றோம்னா இப்போ நம்ம மாடு வாங்கிட்டு போறாங்க கஸ்டமர்.
ம்.
மாட்டுக்கு தேவையானது வந்து இப்போ வந்து தண்ணி, வெறும் தண்ணி வக்கி புல்லு மட்டும் போட்டா மட்டும் மாடு கறந்துராது.
கண்டிப்பாங்க.
அதுக்கு உண்டான இந்த மாட்டுக்கு என்ன தாலி வைக்கணும், எவ்வளவு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வைக்கணும், இது ஒரு நாளைக்கு எத்தனை கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு சாப்பிடும் அப்படிங்கறது வந்து அவங்க கரெக்டா பராமரிச்சு கரெக்டா ப்ராப்பரா கொண்டுட்டு போனாங்கன்னா இந்த மாடு நம்மளை கை கொடுத்து நல்லா கொண்டு போகுங்கண்ணா.
ம். ஓகே. ஓகே. ஓ.
மாட்டை வந்து கரெக்டா தெய்வம் மாதிரி நினைச்சு நம்ம கையெடுத்து கும்பிட்டு நல்லா பராமரிச்சு கொண்டுட்டு போனா இது நம்மளை காப்பாத்துங்க, ஒரு குடும்பத்தையே பொழைக்க வைக்கும்.
ஓகேங்க. நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி மாதிரி பார்க்கணுங்கிறீங்க.
கண்டிப்பா பாக்கணுங்க.
ஓகே.
மாடுங்கிறது ஒரு தெய்வம் தாங்க.
ம்.
ஒரு தெய்வமா அதை நினைச்சு நம்ம டெய்லியும் காலையில எந்திரிச்சு வழங்குனோம்னா மாட்டுக்கு என்ன ஏதுன்னு நல்லா குறை நிறைவு எதுவா இருந்தாலும் மாட்டை திருப்திப்படுத்திட்டுனா அது நமக்கு நல்லா சம்பாரிச்சு கொடுங்க.
ம். ம். சரிங்க.
பால் நல்லா கறக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஏனோ தானோன்னு விட்டுட்டோம்னா அது பால் கறக்காது.
அதாவது கொ- வாங்கி கொண்டு வெட்டா வழியில கட்டிடக்கூடாது.
சும்மா ஏனோ தானோன்னு கட்டக்கூடாதுங்கண்ணா.
ஆ.
வெயில் நேரத்துல மாடு ஷெட்டுக்குள்ள இருக்கணும், வெயில்ல விடக்கூடாது.
ஓகே. ம்.
கரெக்டா பராமரிக்கணுங்கண்ணா. தேவையானதுக்கு த- தேவைகள் அப்ப தீனி தாலி டைமுக்கு டைமுக்கு அதுக்கு வந்து தீனி இல்லைங்காம போட்டுக்கிட்டே இருக்கணுங்கண்ணா.
ஓகேங்க.
ஆனாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு கேள்விக்கு வந்து கரெக்டான பதில் சொல்லியிருக்கிறீங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடோட குவாலிட்டி சொல்லுங்க, நம்ம அடுத்த மாடை பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க. அந்த குவாலிட்டி பாத்தீங்கன்னா அதாங்க, நாலு பல்லு ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஆறு ஆறு பல்லுங்கன்னா ரெண்டா நீத்தான மாடுங்க.
சரிங்க.
சுழி சுத்தங்க. இன்னும் கண்ணு போறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகே.
மடி செட்டு பாருங்க, நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஓகேங்க. சரிங்க.
இன்னும் மடி வந்துட்டா மாடு நடக்கவே முடியாதுண்ணா, அந்த அளவுக்கு ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
சரிங்க.
நம்ம பண்ணையிலே பாத்தீங்கன்னா இது ரெண்டு மாடு டாப் குவாலிட்டிங்க.
ரெண்டுமே செம குவாலிட்டி.
செம குவாலிட்டி மாடு, லென்த்லயோ ஹைட்லயோ ஹெவி சைஸான மாடுங்கன்னா கொம்புல ஒண்ணு மொட்டையில ஒண்ணு அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க. சூப்பருங்க. எனக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா,
கறவையுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
எப்படிங்க கறவை வந்து இந்த கறவை வந்து ஷுவரா கேரண்டியா இல்லை எப்படிங்க?
ஆனா அதுல ரெண்டு குறையும் ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆகும். அது நம்ம பராமரித்து பொறுத்துங்கன்னா அவங்கவுங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வைக்கிற தீனிக்கு தகுந்த மாதிரி கிளைமேட்டுக்கு சேஞ்ச் ஆச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கறக்குங்கண்ணா. அவங்க ப்ராப்பரா மெயின்டைன்ஸ் பண்ணி கொண்டு போனா நல்லபடியா கறக்குங்க.
ஓகேங்க.
இது மாடு எப்படி அமைஞ்சிருக்குன்னா ஒண்ணு கொம்புல ஒண்ணு மொட்டையில ஒண்ணு அமைஞ்சிருக்குங்கண்ணா.
சூப்பருங்க. சூப்பருங்க. ஆ
ரெண்டுமே ஹெவி சைஸுங்கண்ணா. நம்ம பண்ணையிலே டாப் குவாலிட்டியான மாடு இது ரெண்டு தாங்க.
ஆ ஒரு பிராண்டுன்னு சொல்லலாம்.
ஆமாங்கண்ணா,
இன்னைக்கு அண்ணனோட பிராண்டுன்னே சொல்லலாம். ஹெச்எஃப்லேயே ஒரு டாப் குவாலிட்டி.
நல்ல ஹெவி ஹெவி சைஸ் டாப் குவாலிட்டியான மாடுங்க.
சூப்பருங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாங்க?
அடுத்த மாடு பார்க்கலாம்.
சரிங்க. ஓகேங்க.
ரெண்டு மொட்டை டைப்ல அக்கா தங்கச்சின்னு சொல்லாங்க.
ஆ
ரெண்டுமே ஆறு பல்லு இப்பதான் கட்டம்.
இந்த செம்புத்துனா என்னங்க?
ஆனா செம்பூத்துனா அந்த செம்பூத்து கலர் லைட்டா மிக்சிங்ல வருங்க.
ஓ, அந்த செவலை வந்து கொஞ்சம் மிக்சிங் இருக்கிறதுனால.
ஆமா, செவலை வந்து கொஞ்சம் மிக்சிங்ல வருங்க. ஆல் பிளாக் பியூர் ஆல் பிளாக்னு சொல்ல முடியாது. ரெண்டு கிராஸ் மாடுங்க.
ஓகேங்க.
ரெண்டு வெயிட்டான மாடுங்கன்னா கறவை பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் சொல்லி கொடுக்க சொல்லுவாங்க.
இது ரெண்டுமாங்க?
ஆமாங்கண்ணா, காலையில பத்து சாயந்தரம் பத்து, ஒரு மாடு இருபது இன்னொரு மாடு இருபது, நாற்பது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
ஓகேங்க. கண்ணு போடுறதுக்குங்க?
மொட்டை டைப்புங்க, நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
ஓகே. ஆனால் கண்ணு போடுறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லுங்க?
ஆனா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
கேரண்டியாக பதினஞ்சு நாள் ஆகும்.
கேரண்டியா பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகு, நல்ல ஒரு வீட்டுக்கு கொண்டு போய் கட்டினோம்னா ஒரு பண்ணைக்கு ஏற்ற மாடாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அழகு. ஆமாங்கண்ணா, ரெண்டுமே அழகான மாடு, மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க.
ஆமாங்க.
இது இதோட ஸ்பெஷல் என்னங்க?
இது ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டா நீத்து மாடுங்கண்ணா. ரெண்டுமே ஆறு பல்லு இப்பதான் கடை முளைக்குதுங்க.
ஓகே. ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு, மடி லூசு மாடுங்கண்ணா. இது கறவை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்க.
எச்சு தான் கறக்கும், நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே. இப்போ நம்ம சொல்றதே இருபது லிட்டர் சொல்கிறோம்.
மாடு நல்ல லென்த்துங்க, வெயிட்டான மாடுங்க, நல்ல குவாலிட்டியான மாடுங்க.
கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா கரெக்ட். ஓகேங்க. கண்ணு போட்டால் எத்தனை கண்ணுங்க?
ஆனா கண்டு போட்டு ரெண்டு ரெண்டாவது ரெண்டு ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு இப்பதான் கடை முளைக்குது.
ஓகேங்க. இப்போ ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நம்ம இடத்த பொறுத்த வரைக்கும் பரவலாக கொஞ்சம் வெயிலும் அடிக்குது, மழையும் ஜாஸ்தியாகவே பெஞ்சா இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
இதோட கிளைமேட் அடாப்டேஷன்லாம் எப்படி இல்லை எப்படி?
ஆனா இது வெயிலுக்கு செட் ஆகும், மழைக்கு செட் ஆகும், எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்னு வச்சுக்கோங்க.
ஓகே, செட் ஆகும்.
வறட்சிக்கு செட் ஆகும், பசுமை இதுக்கும் செட் ஆகுங்க.
சரிங்க.
அவங்க பராமரிக்கிறது பொறுத்து தாங்கண்ணா. ஹெவி சைஸ் கிராஸ் மாடான மாடுங்கண்ணா.
ஓகேங்க. ஆனா இப்போ ஒரு பண்ணைக்கு ஒருத்தங்க மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கும், இல்ல ஒரு விவசாயிக்கு ஒரு மாடு வாங்கணும்னு சொல்லி வர்றவங்களுக்கும் மேய்ச்சல் மாடுகள் எடுக்கலாமா இல்ல ஒரு பண்ணை மாடே எடுக்கலாமா?
ஆமாங்க, ஆமாங்க. ஆனா இப்போ பண்ணைக்கு தேவைப்படுறவங்க வந்து அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பண்ணை வச்சிருக்கிறவங்க வந்து அவங்க நல்லா கறக்கிற மாடு மேக்ஸிமம் ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி தான் அவங்க விரும்புவாங்க.
ஓகே.
அதனால வந்து ஒரு இருபது குறையில்லாம கறத்தா தான் பண்ணையை ரன் பண்ண முடியுங்க.
ஓகே.
இப்போ நார்மலா வீட்டு யூஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்சில் எடுக்கலாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நார்மலா மேய்ச்சல் முறையில அந்த மாதிரி மாடு தான் மேய்ச்சல் முறையில இருக்குங்க. இப்போ நார்மலா இருபது கறக்கிற மாதிரி தான் பண்ணை முறை தான் போய் ஆகணுங்கண்ணா.
ஓகேங்க. Okay okay. பண்ணை முறைக்கு தான் இருபது இருபது லிட்டர் அப்படின்னாலே பண்ணை முறை தான்.
இருபது லிட்டருங்கும் போது பண்ணைங்க முறை தான் போகணுங்க.
ஓகேங்க. ஓகே. இதெல்லாம் பண்ணை முறைக்கு டாப் குவாலிட்டியா இருக்கும்.
டாப் குவாலிட்டியான மாடுங்க, ஹெவி சைஸான மாடுங்க, நல்ல ஃபேக்டர்ஸ்னா அருமையா இருக்குங்க.
சரிங்க. ஆ ஃபேக்ட்டுமே இருக்கும், அருமையா இருக்கும்.
ஆமா, இருக்கிறேன் பாருங்கண்ணா.
நல்ல ஊக்கமான மாடுங்கண்ணா.
நல்ல ஒரு ஃபீடுலாம் வந்து நல்ல ஒரு தீனி தண்ணிலாம் நல்லா வச்சோம்னா மாடு இன்னுமே நல்ல ஒரு ஹெவியாகும்.
ஆனா கால் ஊக்கம் ஹெவி ஆகும்னா நல்ல குவாலிட்டியா தான் வருங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
நம்ம குவாலிட்டியான மாடு தான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கோங்கண்ணா நம்ம ஃபார்ம்ல.
ஓகேங்க. சரிங்க.
ம் ஆனா சுழி சுத்தமா தானே இருக்கும் மேக்ஸிமம்.
இதெல்லாம் சுழி எப்படிங்க? ஓகேங்க ஓகேங்க. அடுத்த மாடு ரெண்டு மாடா பார்த்துட்டு இருந்தோம், இப்போ ஒத்த மாடை தனியாக கையில கொண்டு வந்துட்டீங்க.
அடுத்த மாடு பார்க்கலாமா? அண்ணா இவங்க பாத்தீங்கன்னா ஒரு நாலு பல்லுங்க.
சூப்பருங்க.
நாலு பல்லு மொட்டை டைப் சுழி சுத்தமான மாடு.
ம் ம்
தலைச்சங்கடாரிங்க. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. தலைச்சன்லேயே இந்த மாடு இருபது லிட்டர் தாராளமா கறக்குங்க.
தலைச்சன்லே சூப்பருங்க.
ஆமாங்க.
ஆ
மடி செட்டு பாருங்க, நல்ல குவாலிட்டியான மாடுன்னா இந்த கண்ணு போற பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
சூப்பருங்க. ஆ ம்
மடி லூஸ் இருக்கு. அடிக்கு ஒரு காம்புண்ணா. காம்பு வருஷம் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஒரு அஞ்சாறு வருஷம் வச்சுக்கலாம் போலயே இது.
தாராளமா வச்சுக்கலாம்ண்ணா. பண்ண முறை காம்பு வருஷம் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க. ஆ இதெல்லாம் எப்படிங்க, நம்ம கை கறவையா இல்லை எப்படிங்க?
ஆனா கையிலையும் கறக்கலாம், மிஷின்லையும் கறக்கலாம். கையில கறக்கிற கறக்க கறக்க ஆசையா இருக்கும்னு தோணுங்கண்ணா. அந்த மாதிரி இருக்கும் மாடு.
ஓ ஆ சூப்பருங்க.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
அவ்வளோ ஒரு நல்ல ஒரு அழகு மாடு.
ஆமாங்கண்ணா. கை வச்சாவே பால் வருங்கண்ணா. ரொம்ப டைட் இருக்காது, எது இருக்காது. கை வச்சாவே பால் வருங்க. அந்த மாதிரி குவாலிட்டியா இருக்குங்க.
ஆ அதாவது பார்த்தீங்கனாலே இந்த மாடை பார்த்தீங்கனாலே உங்க ஃபேஸ் ரியாக்ஷனே மாறிடுச்சே, அவ்வளோ ஒரு அழகான.
கண்டிப்பாண்ணா. நல்ல அழகான மாடுங்கண்ணா.
சரிங்க. நல்ல ஒரு முகலட்சணம் இருக்கு.
மொட்டை டைப்ல நாலே பல்லுங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க. இந்த மாதிரி மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டைப்ல வந்து பெருசா விரும்பிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா. இது ஃபார்ம் டைப்
இதை கொண்டு போய் அவங்க என்னென்னலாம் பராமரிக்கணும், இல்லை நம்ம கிட்ட இருந்து என்னெல்லாம் சொல்லி நம்ம கொடுக்குறோங்க?
அண்ணா. நம்ம மாடு எடுத்து கொடுக்க தான் முடியும்.
ம்
உண்டான பராமரிப்பு முறைகள் சொல்லிடுறோம்.
ம்
அவங்க எப்படி பராமரிக்கிறாங்க என்ன ஏது நமக்கு தெரியாது.
சரிங்க.
உண்டானது எதுவோ மாட்டுல எந்த தப்பு இல்லாத தப்பு மாடு நம்ம கொடுக்கறது இல்லைங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு தான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்குங்க.
ம்
இப்போ பண்ணையில இருபத்தஞ்சு மாடு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு மாடு எந்த குறைபாடும் கிடையாதுங்க.
ஓகே.
எதா இருந்தாலும் நம்ம சொல்லி தான் கொடுக்குறோங்க. நம்மளும் மாடு பர்ச்சேஸ் பண்ற இடத்துல மாட்டுக்காரங்க தப்புனா நமக்கு மாடே கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி மாடு தான் செலக்ட் பண்ணி தராங்கன்னா மக்களும் நம்மள விரும்பி வராங்க.
ம்
நல்ல குவாலிட்டியான மாடு எடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்களும் கொண்டு போய் கரெக்டா பராமரிச்சு நம்ம சொல்ற முறையில பராமரிச்சாங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா கொண்டுட்டு போலாங்கண்ணா.
கண்டிப்பாங்க. ஏன்னா உங்களுக்குமே ஒரு பதினெட்டுலேருந்து இருபது வருஷம் பக்கமாக அனுபவம் இருக்கு.
ம் கண்டிப்பாங்க.
இந்த மாடு வந்து எப்படி பார்த்து எடுக்கணும் என்ன மாதிரி எல்லாமே நீங்களுமே செக் பண்ணி தான் கொண்டு வந்து நம்ம பண்ணைக்கே கொண்டு வர்றீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில வந்து நம்ம கிட்ட மாடு வாங்குறவங்க, இன்னைக்கு காலையில ஒரு அக்கா இருந்தாங்க, ஒரு ஒன் ஹவர் பக்கமா பார்த்துட்டு இருந்தாங்க, நிறைய அனலைஸ் பண்ணாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆமாங்கண்ணா.
அது அப்படி அனலைஸ் பண்றது வந்து சரிங்கிறீங்களா தப்புங்கிறீங்களாங்க?
ஆனா அவங்க ஃபோக்கஸ் குட்டுறது நம்ம இதுதான் எடுத்துட்டு போவாங்க அதுதான் எடுத்துட்டு போவாங்க கம்பல் கிடையாதுங்க.
ம்
இப்போ நம்ம ஃபார்முக்கு வராங்கன்னா இருபத்தஞ்சு மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க பார்த்து உங்களுக்கு உங்களோட சாய்ஸ் செலெக்ஷன் பண்ணுங்க.
ம் ஓகே.
செலெக்ஷன் பண்ணி நம்மகிட்ட கேட்பாங்க, இது இவ்வளவு கறக்குமானா அது கறக்குங்கன்னா கறக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ம் ஓகே. அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எதுவுமே கேட்கல, அதுதான் புதுசா இருந்துச்சு.
இப்போ மேக்ஸிமம் கண்டிப்பாங்க. கண்டிப்பா.
ஒரு தலையீத்து மாடு எடுத்தாங்க, நம்ம கிட்ட எதுவுமே கேட்கல, அவங்களே இந்த மாடு எனக்கு ஓகே அப்படின்னு சொன்னாங்க.
ம் கண்டிப்பா. ஆமாங்க.
உடனே பேசின ரேட்டை கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அது எப்படிங்க?
கண்டிப்பா. ஆனா மாடு அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருந்ததுங்க. அவங்க மேக்ஸிமம் அவங்க பண்ணையில ஒரு பத்து மாடு இருக்காம பத்து மாடுமே தலைச்சங்கடாரி தான் வச்சிருந்தாங்க.
ம் ஓகே.
தலைச்சங்கடாரி கொம்பு டைப்ல தருமபுரி கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி அவங்களுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓ சூப்பருங்க.
ஆமாங்க.
அப்படின்னா வந்து ஒயிட் மெஜாரிட்டி அதிகமா பிளாக் மெஜாரிட்டி அதிகமாங்க?
அண்ணா அது பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ஓகே ஓகே சூப்பருங்க.
ஆமாங்க. ஓகே, அடுத்த மாடு பார்க்கலாம்.
அடுத்த மாடு பார்க்கலாமா? ஓகே.
ஏதாச்சும் மாடு பார்க்கலாமா?
பாலண்ணா அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா Thoothukudi கிளைமேட்டு, திருநெல்வேலி, தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த ஏரியா உங்க ஏரியா கிளைமேட்டுக்கு வந்து அடாப்டேஷன் ஆகிற மாதிரி மாடு ரெண்டு மாடு இப்போ செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம். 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 ஓகேங்க.
இது பாத்தீங்கன்னா பிளாக் மெஜாரிட்டி அதிகம்னா கிராஸ் மாடு.
ம்.
எனக்கு வந்து வெயிலுக்கு தாங்கணும், கறவையும் இருபது குறையில்லாம கேட்கறவங்களுக்கு இந்த ரெண்டு மாடு பொருந்துங்கண்ணா.
ம். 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 சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
ஆமாங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பட்ஜெட்லேருந்து நம்ம என்ன பட்ஜெட் வரைக்கும் ஆரம்பிக்கிறோங்க?
அண்ணா. பட்ஜெட் பாத்தீங்கன்னா இது ரெண்டும் ஆவரேஜ் பட்ஜெட்ல கொடுக்கலாங்கண்ணா. ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா பட்ஜெட்ல ஒரு இருபது லிட்டர் கறக்கிறது கேட்டாங்கன்னா இந்த ரெண்டு மாடு ஆவரேஜ் மாடு செலெக்ஷன் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. இதை ரெண்டையுமே ஒரு நல்லாவே அமையும்.
ஆமாங்கண்ணா. நல்லாமே அமையுங்கண்ணா. ஒரு தலைச்சங்கடாரி ஒன்று, ரெண்டா நீத்து ஒண்ணுங்கண்ணா.
சரிங்க. எது தலைச்சம் கிடையாது, எது ரெண்டாவது ஈத்துங்க?
அண்ணா இது தலைச்சங்கடாரிங்கண்ணா, இது ரெண்டா நீத்துங்க.
சரிங்க, ரெண்டாம் நீத்து.
ஆமாங்க
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடை வாங்கிட்டு போறவங்க இன்னும் நம்ம கையில எத்தனை வருஷம் வச்சுக்கலாங்க?
அண்ணா. ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா கரெக்டாக பராமரிச்சா.
ஓகேங்க.
இது வெயில் மழை எல்லாத்துக்குமே தாங்குண்ணா. கோம்பு டைப்பு கிராஸ் மாடு, மேய்ச்சலுக்கு விட்டுக்கலாங்கண்ணா.
ஓ, அதாவது மேய்ச்சலுக்கும் நம்ம பத்திக்கலாம். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரம் போட்டிருந்தோம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட வந்து மாடுகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
நம்ம இந்த வாரம் என்ன அப்டேட் பண்ணியிருக்கோங்க?
ஆனா இந்த வாரம் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா ஒரு எழுபதாயிரத்துல இருந்து ஒரு ஒன்னே கால் லட்ச ரூபா வரைக்கும் மாடு இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மாடு ஒரு அப்பப்போ வரும், அப்பப்போ போகுங்கண்ணா.
ஓகேங்க.
வா கால் பண்ணிட்டு வரலாங்கண்ணா. ஐம்பதாயிரத்துல இருந்தே நம்ம மாடு செலக்ட் பண்ணி எடுத்து கொடுக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ நம்மகிட்ட வந்து jersey டைப்ல வந்து இருக்குதா?
ஆமாங்க
இது வந்து Hf தானங்க?
அண்ணா. இது Hf கிராஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா, கொம்பு டைப்பு.
சரிங்க.
ஹெச்எஃப்லேயே கிராஸுங்கன்னா பிளாக் மெஜாரிட்டி அதிகங்க, கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை இருக்குங்க.
ஓகே. ஓகே.
வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்குங்க. இந்த இழப்பு பிரச்சனை வராதுன்னு வைங்க.
சரிங்கண்ணா. என்ன கறவை நம்ம சொல்றோங்க?
ஆனா கறவை பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஒரு பதினெட்டுல இருந்து இருபதுக்குள்ள வருங்கண்ணா. ஒரு பாஞ்சுக்கு மேல இருபதுக்குள்ள வருங்க ஒரு நாளைக்கு.
சரிங்க. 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 ஓகே ஓகே, சூப்பருங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாங்க?
அடுத்த மாடு பார்க்கலாம்.
மாடு இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரகத்தை சார்ந்ததுங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது கிர்ரு கிராஸுங்கண்ணா.
சரிங்க.
கிர்ரு கிராஸ்.
கிராஸ் மாடு.
ஆமாங்கண்ணா.
என்ன கறவை நம்ம சொல்றோம்? என்ன கறவை வரைக்கும்?
என்ன நம்ம ஓப்பன் டாக்குங்கண்ணா. இது ஒரிஜினல் கிர்ருன்னு நம்ம சொல்ல போறது இல்ல.
ஆ, கண்டிப்பாங்க.
இது கிர்லேயே வந்து கிராஸ் ஆன மாடுங்கண்ணா.
ம் ம்.
ஒரிஜினல் கிர்லாம் பாத்தீங்கன்னா கொம்பு அதிகமா வரும், காது இன்னும் லென்த்தா இருக்கும். அதான் ஒரிஜினல் கிர்ரு.
ஓகே. ம்.
இதுல வந்து கிர்லே கிராஸ் டைப்பான மாடுங்க.
சரிங்க.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து மாடு. கரை ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் வருங்க. சுழி சுத்தமான மாடு.
ம்.
நம்ம மேய்ச்சல் முறையில விட்டுக்கலாம், ஃபார்ம் டைப் வேணுங்களும் வச்சுக்கலாங்க.
ஓ, சூப்பர்.
இப்போ Hf வந்து ஒரு நாலஞ்சு மாடு எடுக்கிறாங்கன்னா இது ஒரு மாடு எடுத்துட்டாங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேக்ட் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஊத்திக்கலாங்க. பால் ஃபேக்ட் வருங்க.
ஓ, சரிங்க. ஆ,
இப்போ பாத்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில எடுத்துக்கலாம். நம்ம ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது நம்ம ஃபார்ம் டைப்புக்காகவே மேக்ஸிமம் கொண்டு வந்துருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா நாலு மாடு எடுக்கிறவங்க ஒன்று சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லாபகரமா அமையும் பண்ணைக்காரங்களுக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இப்போ நாலு மாடு எடுக்கிறாங்கன்னா பட்ஜெட் ஜாஸ்தியா போகுதுன்னு இந்த மாடு உள்ள விட்டோம்னா எஸ்என்எஃப் ஃபேக்ட் வரும்.
ஆ,
அவங்களுக்கு ஆவரேஜ் பட்ஜெட்டுக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆவரேஜ் பட்ஜெட் ஆகும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இது வந்து கண்ணு போட்டால் எத்தனை கண்ணுங்க?
அண்ணா இன்னும் கண்ணு போட்டா இது வந்து ரெண்டாவது கண்ணுங்கன்னா ஆறு பல்லு.
சரிங்க.
கரை ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் வருங்க.
இது நம்ம இன்னும் எத்தனை இயர் வச்சுக்கலாங்க கையில்?
அண்ணா நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா. ஒரு ஒருத்தர் பத்து கண்ணுக்குலாம் வச்சிருக்காங்க.
கேரண்டியாக வச்சுக்கலாம். ஆ, சரிங்க சரிங்க.
நம்ம கம்மியாக ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாங்க. நான் பராமரிக்கும் முறையை பொறுத்தாங்கண்ணா.
சூப்பருங்க. நல்ல ஒரு மடு செட்டோட இருக்குது.
ஆமாங்கண்ணா. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
மாடுமே நல்ல ஷைனிங். என்னங்க, நல்ல ஷைனிங்கா இருக்கு.
நல்ல சைனிங்கான மாடு. நம்ம ஃபார்ம்லேயே எல்லா மாடும் சைனிங்ல தானே இருக்கும். கண்டிப்பாங்க.
வந்து இரவு நேரமா இருக்கட்டும் பகல் நேரமா இருக்கட்டும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடு வந்து பராமரிச்சு அப்படியே பண்ணைக்கு தேவையான மாடுகளை வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டே இருக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
டோர் டெலிவரி கொண்டு வந்து இறக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா.
அது ஏங்க ஃபோனில் பார்த்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நேரில் தான் கன்ஃபார்ம் வரணும் அப்படிங்கிறது என்ன கான்செப்ட்டுங்க?
அண்ணா ஃபோனில் பார்த்து கொடுக்கலாங்கண்ணா.
ம்.
அது வந்து நமக்கு ஒரு விருப்பமா இருக்கும், அவங்களுக்கு ஒரு விருப்பமா இருக்கும்.
ம். சரிங்க.
நேர்ல வந்து லைவா பார்த்துட்டா நமக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
நான் உங்களை நம்பி தானே எடுத்தேன், நான் வரவே இல்லை,
ம்.
ஓகே.
நீங்க தானே பார்த்து ஏத்தி விட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால நம்ம பண்றதில்ல. நல்லதோ கெட்டதோ எதா இருந்தாலும் லைவா அவங்க நேரடியா வந்துட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
ம். நேரடியாக வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்களும் பார்த்து சொல்லிடுவாங்க.
நான் அவங்களுக்கும் திருப்தி, நமக்கும் திருப்தினா.
ஓகேங்க.
எதுவுமே நம்ம வந்து ஓப்பனா டைரக்டா வரது இப்போ போன்ல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குண்ணா.
சரிங்க.
இப்போ போன்ல எடுத்து பார்த்துட்டோம்னா அங்க மாடு பெருசா இருக்கும் போன்ல, அங்க போய் இறக்கி விட்டு அது சின்னதா இருக்குது, நான் பார்த்த மாடு இல்லை அப்படிம்பாங்க.
ஓகே.
நிறைய கொஸ்டின்ஸ் நிறைய வரும். மக்களை வந்து நம்ம எப்பயுமே திருப்தி பண்ண படுத்த முடியாதுங்க.
ம்.
இருந்துமே நம்ம வர நேர்ல வர மக்களை நம்ம ந- ந- திருப்தி படுத்து திருப்திகரமா ஆக்கிடலாம்.
திருப்திகரமாக ஆக்கிடலாம். ஏன்னா அவங்க நேரடியாக பார்த்தாங்கன்னா ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ஒரு ஐடியா வருங்க, ஒரு சாட்டிஸ்ஃபைடு வரும்.
சரிங்க. ம்.
நேர்ல அவங்களுக்கு எப்ப எது பிடிக்குதோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்தேன்.
சரிங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மாடுகளையுமே வந்து பார்த்து நம்ம இருபத்தஞ்சு மாடையுமே பார்த்து பார்த்தாச்சு.
கண்டிப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் அஞ்சு மாடு சேல்ஸ் ஆயிருச்சு.
ஆமாங்க.
இப்போ மற்ற இருபது மாடுகளுமே பார்த்தாச்சு.
ஆமாங்க.
ஓவரால் வியூவும் பார்த்துட்டோம்.
கண்டிப்பாங்க.
நம்ம பண்ணையோட முகவரி என்னன்னு மட்டும் லைட்டாக சொல்லிடலாமா?
ஆனா நம்ம பண்ணைக்கு வரவங்க நம்ம ஈரோடு வந்துட்டு கால் பண்ணலாங்கண்ணா.
சரிங்க.
அப்படி இல்லைன்னா திருச்செங்கோடு வந்துட்டு நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
ம் நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வாரம் சந்திக்கலாம்.
கண்டிப்பாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.